liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
metro இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க ஒன்றிய அரசு. முதல்வர் வந்து நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. என்னுடைய கோரிக்கையை ஏற்று பிரதமர் modi இந்த நிதியை ஒதுக்கி இருக்கிறாரு, அதற்கு நன்றி அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. metro இரண்டாம் கட்ட விவகாரம் தொடர்பாக பல்வேறு நாட்களாகவே தொடர்ந்து பேசப்பட்டே வந்தது. சிலர் சொல்றாங்க ஒரு வழியா இப்பவாவது நிதியை ஒதுக்குனாங்களே அப்படின்னு சொல்லி பெருமிதம் படக்கூடிய நிலையில நம்ம பாக்குறோம். annamalai 2 நாளுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தாரு, metro திட்டத்துக்கு நிதி ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொல்றாரு, நான் சொன்னதுனாலதான் பிரதமர் ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. இன்னொரு புறம் nirmala setharaman அவர்கள் தொடர்ந்து மாத்தி மாத்தி பேசுறத நம்ம பார்த்தோம். முதல் சொன்னாங்க இது வந்து ஒன்றிய அரசு தான் பண்ணணும், நாங்க தரோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இது ஒன்றிய அரசு கிடையாது, மாநில அரசு தான் பண்ணணும் அப்படின்னாங்க. இப்ப திரும்பவும் ஒன்றிய அரசு தான் அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தொடர்ந்து பொய் சொல்லிக் கொண்டே வந்தது ஒன்றிய அரசு. முதலமைச்சர் சம்மட்டி அடி கொண்டு அடித்திருக்கிறார். அதற்கு பணிந்து இப்போது நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். மொத்தத்தில் tamil nadu முதலமைச்சர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன். காரணம், இந்த metro rail திட்டம் துவங்குகிற போது அதிமுக அரசு தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருந்தது. அப்போது என்ன ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த metro rail திட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட பணிகள் துவங்கியது என்பது யாருக்குமே தெரியாது. amithshah வந்து அடிக்கல் நாட்டினார். வழக்கமாக metro rail திட்டத்துக்கு ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு என்பது பிரதானமாக இருக்கும். அப்படித்தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட போகிறது என்றுதான் எல்லோரும் கருதினார்கள், நான் உட்பட. ஆனால் உண்மையிலேயே நடந்தது என்ன என்று கேட்டால், அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமை சேவகம் செய்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு, ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட தர வேண்டிய அவசியம் இல்லை, நாங்களே எங்களுடைய நிதி தொகுப்பிலிருந்து இந்த பணிகளை செய்து கொள்கிறோம் என்று ஒன்றிய அரசுக்கு இலகுவான சூழலை உருவாக்குவதற்காக, அவர்களை தாஜா செய்வதற்காக அப்படி ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு தான் இந்த பணியை துவங்கினார்கள். amithshah வந்து இந்த பணியை 2020 துவக்குகிற போது இது குறித்த எந்த செய்தியும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லவே இல்லை. எல்லோரும் என்ன நினைத்தார்கள், ஃபர்ஸ்ட் பேஸ் எப்படி ஒர்க் பண்ணாங்களோ, அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சதோ அதே மாதிரி செகண்ட் பேஸ் ப்ராஜெக்ட் நடக்க போகுதுன்னு தான் நினைச்சாங்க. ஆனா இப்படி இதற்குள் ஒரு சூழ்ச்சமும் இருக்கும் என்று யாருக்குமே தெரியாது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு வருகிற வரை இந்த உண்மை நாட்டு மக்களுக்கு தெரியல. அது ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டியிருக்கு. இந்த அரசு அமைந்ததற்கு பிறகுதான் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டன. உடனடியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த திட்டத்தை மாநில அரசினுடைய மொத்த நிதி கொண்டு நிறைவேற்றிட முடியாது, பெரிய அளவிலான நிதி செலவினங்கள் இருக்கிற காரணத்தால் இது ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு என்பது பிரதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு திட்டத்தை வரையறுத்து சென்ட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு என்று சொல்லப்படுகிற ஒன்றிய அரசினுடைய முதலீட்டு வாரியத்தினுடைய ஒப்புதலை பெறுவதற்கு இதை அனுப்பி வைத்தார் இந்த ப்ராஜெக்டை. அதன் பிறகு நீண்ட விவாதத்துக்கு பிறகு 2021 ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி இந்த சென்ட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு ஒப்புதலை அளித்தார்கள். அதிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வலுப்பெற்றுக் கொண்டே வருகிறது. 2022 2023 நிதியாண்டுல சென்னையினுடைய metro பணிகளுக்காக நிதி ஒதுக்குவதாக நிதித்துறையினுடைய அமைச்சர் nirmala setharaman அம்மையார் நாடாளுமன்றத்தில் அறிவிச்சார். அதே nirmala setharaman அம்மையார் தான் என்ன சொன்னாங்கன்னா, கடந்த ஒரு 15-20 நாட்களுக்கு முன்பாக இங்க வந்து அன்னபூர்ணாவினுடைய உரிமையாளர் எல்லாம் கூப்பிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்க வச்சாங்கல்ல, அந்த காலகட்டத்துல சொன்னாங்க, நாங்க வந்து நிதி ஒதுக்குவதற்கு எந்த விதமான பாரபட்சமும் காட்டுவதில்லை, ஆனா இது மாநில அரசினுடைய திட்டத்தில் தான் செயல்படுத்துவதாக ஒப்புதல் அளித்தார்கள், அதன் அடிப்படையில் தான் இந்த பணிகள் துவங்கியது, இப்ப ஏன் நாங்க நிதி ஒதுக்கணும்னு கேட்டாங்க. உண்மையை அவர் சொல்லியிருக்க வேண்டுமா இல்லையா? எந்த அரசு மாநில அரசினுடைய நிதி தொகுப்பிலிருந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதாக ஒப்புதல் தந்தது? எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு. இவர்களுக்குள் இருக்கக்கூடிய கள்ள உறவு எப்படிப்பட்டது என்பதை பட்டவர்த்தனமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை நான் சொல்றேன். இதை அறிவிக்காமல் ஏதோ மாநில அரசு, இப்போது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு மாநில தொகுப்பிலிருந்து இதை செய்து கொள்வதை போன்ற ஒரு உத்தரவாதத்தை தந்ததாக அவர் பேசினார். ஒரு பக்கம் அது, இன்னொரு பக்கம் nirmala setharaman அம்மையார் நாங்க நிதி தர வேண்டிய அவசியம் இல்லைங்கிற துணியில பேசினாரே, எதற்காக நீங்க 2002 2023 நிதியாண்டுல பட்ஜெட்ல அறிவிச்சீங்க? அப்ப பட்ஜெட்ல அறிவிச்சது பொய்யா? அடுத்து நாடாளுமன்றத்துல மாநிலங்களவையில மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர்களும் மக்களவையில மக்களவை உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களும் கேள்வி எழுப்புகிற போது என்ன சொன்னாங்க? இது அதிக அளவிலான நிதியை பெற்று செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிற காரணத்தால் நிதி சுமையின் பொருட்டு இப்போது நிதி ஒதுக்க முடியல, அதனால கொஞ்சம் தாமதமாகுதுன்னு சொல்லி நாடாளுமன்றத்திலேயே பதிவு செய்திருக்கிறது ஒன்றிய அரசு. இப்போதும் நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்புல இருக்கு, அதை எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ கான்ஃபிளிக்ட் எந்த அளவுக்கு மோசமான ஒரு நடவடிக்கைகளை இவர்கள் மேற்கொள்றாங்கன்னு பாருங்க. இதன் பிறகுதான் முதலமைச்சர் ஒரு முடிவு எடுத்தார், இனிமேலும் இதை தாமதப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏறக்குறைய 18,000 கோடி ரூபாய்க்கு அதிகமான தொகையை மாநில அரசு முதலீடு செஞ்சிருக்கு சார் இந்த திட்டத்துல. இன்னமும் தேக்க நிலை இருக்கு. இந்த பணியை முழு வேகத்துல முழு வீச்சுல செய்து முடிக்க முடியல. அப்போ ஒன்றிய அரசினுடைய நிதி இருந்தால் மட்டும்தான் அதை செய்து முடிக்க முடியும். பலனையெல்லாம் ஒன்றிய அரசு அனுபவிக்கும், திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதற்கு ஒன்றிய அரசு வரும், இந்த திட்டத்துக்கு உரிமை கொண்டாடும் ஒன்றிய அரசு, ஆனா மாநில அரசினுடைய தொகுப்பிலிருந்து செய்யணுமா? இப்படித்தான் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தையும் அவங்க செய்துகிட்டு இருக்காங்க. 50,000 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. 50,000 ரூபாய்க்கு எந்த வீட்டை கட்ட முடியும்? ஆனா கட்டுவதெல்லாம் யாரு? மாநில அரசினுடைய நிதி. பேர் என்ன? பிரதமர் வீடு கட்டும் திட்டம். ஏன் முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம்னு பேர் வைக்க வேண்டியதானே? எதற்காக அதற்கு மட்டும் modi பேரை நீங்க வைக்கிறீங்க? இப்படித்தான் இந்த திட்டத்தை அவர்கள் புறக்கணிப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் முதலமைச்சர் நேரடியாக போனார், 3 கோரிக்கைகளோடு போனார் முதலமைச்சர். ஆனா முதலமைச்சர் ரொம்ப சாதுரியமாக அந்த நிகழ்வை நடத்தி காட்டினார். என்ன சொன்னாரு? metro திட்டத்துக்கு நீங்க கொடுக்க வேண்டிய பொருளாதாரத்தை இன்னும் கொடுக்காம இருக்கீங்க, அதை உடனடியாக கொடுக்கணும். அதே மாதிரி கல்விக்கு நீங்கள் நிறுத்தி வைத்திருக்கிற நிதியை உடனடியாக தரணும்னு கோரிக்கை. இந்த கோரிக்கையில் ஒன்றில் வெற்றி பெற்று விட்டார். இப்ப ஒன்றிய அரசு என்ன சொல்லுது? நேற்றைக்கு ஒன்றிய அமைச்சர் அவை ஒப்புதல் அளித்திருக்கு. என்ன சொல்லி ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க? 63,246 கோடி ரூபாய் முதல் கட்டமாக ஒதுக்குவதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறோம்னு சொன்னாங்க. அப்ப ஏன் சார் நீங்க 3 ஆண்டு காலமாக ஒப்புதல் அளிக்காம வச்சிருந்தீங்க? பட்ஜெட் எப்ப சார்? 2022 சார். 2023, 2024, 3 வருடம் ஆயிடுச்சு சார். ஏன் நீங்க 3 வருடமா செய்யல? இதே சென்ட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு இந்த மாநிலத்துக்கு மட்டுமல்ல வேறு சில மாநிலங்களுக்கும் ஒப்புதல் அளித்தாங்க metro rail திட்ட பணிகளுக்கு. ஆனா அந்த மாநிலத்துக்கெல்லாம் நிதி ஒதுக்கி உடனடியா பணியை துவங்குனீங்களே, எப்படி துவங்குனீங்க? metro rail திட்டத்துக்கு அதிக அளவிலான நிதி தேவைப்படுகிறது, நிதி சுமையில் இருக்கிறது அரசுன்னு நாடாளுமன்றத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறீங்க, தயாநிதி மாறன் எழுப்பிய கேள்விக்கு, வில்சன் எழுப்பிய கேள்விக்கு. ஆனா வேறு மாநிலங்களுக்கும் அதே தானே? சென்னைக்கு மட்டும்தான் செலவு கூட இருக்கா? மற்ற மாநிலங்களுக்கு செலவு கம்மியா இருக்கா? அது குறித்து நாடாளுமன்றத்தில் நீங்கள் விவாதிப்பதற்கு தயாராக இருந்தீர்களா? மொத்தத்தில் எப்படியாவது தமிழ்நாட்டை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்தது ஒன்றிய அரசு. ஆனால் அப்படியெல்லாம் ஏமாற்ற முடியாது, உங்களை நாங்கள் அவ்வளவு எளிதாக விடமாட்டோம் என்று சொல்லி டெல்லியிலேயே போய் பிடரியை பிடித்து உலுக்கினார் முதலமைச்சர். அதனுடைய விளைவு ஒரு வாரம் கூட இன்னும் முழுசாக நிறைவு பெறல சார். ஒன்றிய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. நிதியை பெற்று வந்திருக்கிற வெற்றி வீரராக முதலமைச்சர் இதில் வெற்றி வாகை சூடியிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். இனி ஒவ்வொன்றையும் இந்த அரசு இப்படித்தான் கேட்டு பெறும். கேட்டு பெறும் என்பது மட்டுமல்ல, நீ கொடுத்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தை முதலமைச்சர் கொடுப்பார். செய்தாக வேண்டிய இடத்துக்கு யார் வந்து சேருவாரு? modi வந்து சேருவார். இதுல என்னன்னா, இடையில நீ யாரா ஜோக்கர்ன்ற மாதிரி annamalai கேட்டதுனாலதான் நிதி கொடுத்தாங்க. ஏன் சார் annamalai இத்தனை வருஷமா கேட்காம இருந்தாரு? இந்த திட்டம் எப்ப சார் தொடங்கப்பட்டுச்சு? அடிக்கல் நாட்டது எப்ப சார்? amithshah வந்து அடிக்கல் நாட்டது 2020 சார். 4 வருஷமா ஏன் சார் நிதி கொடுக்கலன்னு நீங்க கேட்கல? இதற்கு பின்னால் இருந்த முடிச்சு தெரியுமா உங்களுக்கு? மாநில அரசே செய்து கொள்வதாக எடப்பாடி பழனிசாமி ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு வந்தாரு. அந்த ஒப்பந்தத்தை பிரேக் பண்ணி இல்ல இல்ல அப்படியெல்லாம் செய்ய முடியாது, சென்ட்ரல் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டினுடைய ஒப்புதலை பெறணும்னு சொல்லி உடனடியாக அதை நேரடியாக அணுகி வெற்றி பெற்று வந்தாரே முதலமைச்சர், முதல் கட்ட வெற்றியை. இது குறித்தெல்லாம் annamalaiக்கு தெரியாதா? தெரியாது உண்மையிலேயே annamalaiக்கு. annamalai கடைசி நேரத்துல என்னன்னா, யாருடைய பிள்ளைக்காவது பேர் வைத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிற annamalai இந்த விஷயத்திலும் அப்படியே அம்பலப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் முதலமைச்சருக்கு கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி இந்த ஒன்றிய அமைச்சரவையினுடைய ஒப்புதல் என்பது.
ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modiயை சந்தித்து விட்டு இந்த பயணம் வந்து மகிழ்ச்சியாக இருந்தது, ஆனா பயனுள்ளதாக இருந்ததா என்கிறது போக போக தான் தெரியும்னு சொன்னாரு. அது போலவே இன்றைக்கு அது பயனுள்ளதாகவே அமைந்திருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். குறிப்பா பாஜக அரசு இந்த metro rail திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதிக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. தொடர்ந்து தமிழ்நாட்டுல பாஜக உறுப்பினர்களே சேர மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்கிறாங்க. ஏன்னா 1 கோடி உறுப்பினருங்கிறது அவங்களுடைய டார்கெட்டு, ஆனா 1 லட்சம் கூட வரல அப்படின்னு ஒரு விரக்தியில இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு பாஜக எதுவுமே செய்யல. அதனால தமிழக பாஜக தலைமையில இருந்து மேலிடத்துக்கு ஒரு அழுத்தம் சென்றதாகவும், அதனாலதான் அந்த நிதி ஒதுக்கீடு அவ்வளவு விரைவா செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
என்ன முயற்சியில் ஈடுபட்டாலும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளரவே வளராது.
உதாரணமா நீங்க கேரளாவுல பாரதிய ஜனதா கட்சி அடி எடுத்தே வைக்க முடியாத நிலைமை இருந்தது சார். ஆனா கேரளாவிலேயே ஒரு தொகுதியில சுரேஷ் கோபி வெற்றி பெற்று ஒன்றிய அமைச்சராகவும் வந்து விட்டார். கேரளாவுல கூட அந்த வாய்ப்பு அமையும், ஆனால் தமிழ்நாட்டில் அந்த வாய்ப்பு அமையாது என்பதை இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் உணர்த்தியது. நாடாளுமன்ற பொது தேர்தல் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பவர்களை எல்லாம் மக்கள் கோமாளிகளாக பார்க்கிற நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டுல உருவாகி இருக்கு. வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. ஒன்றிய அரசு எவ்வளவு பெரிய அழுத்தத்தில், tamil nadu குறித்த அழுத்தத்தில் இருந்திருந்தால் தொடர் புறக்கணிப்பை செய்திருப்பார்கள். இந்த நிதியிலேயே கூட, நிதியில பட்ஜெட் ஒதுக்குனதுல கூட தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அவர்கள் நடந்து கொண்டார்கள்ங்கிறத முதலமைச்சர் அம்பலப்படுத்தி காட்டினார். அதனாலதான் நான் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் என்றே அறிவித்தார் முதலமைச்சர். அந்த அளவுக்கு நீங்கள் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற போக்குல ஈடுபட்டீங்க. தமிழ்நாட்டினுடைய தன்மையே மாற்றணும்னு நினைக்கிற கட்சி சார் பாஜக. நீங்க இந்த மண்ணுக்கு உகந்த அரசியலை செய்வதற்கு வல்லவர்களா என்று கேட்டால் இல்லை. மாறாக இந்த மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு நேர் எதிராக நிற்கக்கூடிய ஒரு ஆளுநரை கொண்டு வந்து இங்க நியமித்து பேரலா ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு இந்த ஒன்றிய அரசு முயற்சித்தது என்பது தமிழ்நாட்டு மக்களிடத்துல ஒரு பெரிய கொந்தளிப்பான மனநிலையை உருவாக்கி இருக்கு. இன்னொன்று, இந்த மண்ணின் மீதான, இந்த மொழியின் மீதான, இந்த கலாச்சாரத்தின் மீதான ஒரு படையெடுப்பு இருக்குல்ல, அதற்கு வித்திடுகிறார் ஆளுநர் என்கிற பார்வை மக்களிடத்துல பரவலாக இருக்கு. திருக்குறள் குறித்து திரிபுவாதம் பேசுவது, திராவிடம் குறித்த திரிபுவாதம் பேசுவது, தமிழ் கலாச்சாரம் குறித்த திரிபு பேசுவது, பழமையான மொழின்னா சமஸ்கிருதம் தான் பேசுவது, இப்படிப்பட்ட இந்த மக்களுக்கு எரிச்சல் ஊட்டுகிற வேலையெல்லாம் ஆளுநர் மூலமாக செய்தது யார்? ஒன்றிய அரசு தான் செய்தது. ஏன் இந்த ஆளுநருடைய பதவி காலம் முடிந்ததற்கு பிறகு இன்னும் நீங்க தொடர்றீங்க? அந்த ஆளுநரை வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல, இதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியால் பதில் சொல்லவே முடியாது. ஒன்று. இன்னொன்று, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் இருக்குல்ல, அது எவ்வளவு மோசமான அரசியல் என்பதை கடந்த காலத்துல tamil nadu பார்த்திருக்கு. சிங் ஆபரேஷன் செய்யற அரசியலை தமிழ்நாட்டு களத்துல கொண்டு வந்தவர்கள் அவர்கள் தான் சார். ஒவ்வொருவர் பேசுகிற ஆடியோவையும் வீடியோவையும் வெளியிட்டு ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய சூழலை பாஜக உருவாக்கி இருக்குங்கிறத மக்கள் உள்வாங்கி இருக்கிறாங்க. இந்த திட்டத்தை கூட நீங்க 2020 amithshah அடிக்கல் நாட்டினாரு. amithshah அடிக்கல் நாட்டுகிற போது இந்த திட்டம் மாநில அரசினுடைய திட்டமாகவே செயல்படுத்தி முடிக்கப்படும், நிதி தொகுப்புல நாங்க கேட்க மாட்டோம்னு உங்க கூட அண்டர் கிரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது எடப்பாடி பழனிசாமிக்கும் மோடிக்கும். ஆனா அது மக்களுக்கு தெரியாது. 2021 திமுக அரசு அமைந்ததற்கு பிறகு திமுக அரசு துரித கதியில் செயல்பட்டு இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு ஒரு திட்டத்தோடு நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். அதன் பிறகு எத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சு, ஏன் நீங்க நிதி ஒதுக்கல? இதுக்கு மட்டுமா நீங்க நிதி ஒதுக்காம இருந்தீங்க? பேய்மலை பெருவெள்ளம் வந்தது சார். சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் கணக்குல விளையாடிக்கிட்டு இருந்தாங்க இந்த அம்மா. கணக்குகளை வந்து வேறு விதமாக திரித்து சொல்லி சென்டிமீட்டர்ல சொன்னா குறைவா சொல்லலாம், மில்லிமீட்டர்ல சொன்னா ஜாஸ்தியா சொல்ல வேண்டி இருக்குங்கிறதுனால கணக்குகளை குறைத்து காட்டுவதற்காக சென்டிமீட்டர் அளவுள்ள கணக்குகளை சொல்லி இவர்கள் இப்போது கூட அந்த ஒன்றிய அரசினுடைய தொகுப்பிலிருந்து ஒரு ரூபா கொடுக்கல. ஸ்டேட் கவர்மெண்டுடைய அலோகேஷன் இருக்குல்ல, அதைத்தான் கொடுத்திருக்கிறாங்க. தேசிய பேரிடரிலிருந்து ஒரு ரூபா கூட கொடுக்கல. தேசியத்தினுடைய நிதி என்பது நேஷனல் ஃபண்ட்ல இருந்து ஒரு ரூபாய் வரல. அந்த புறக்கணிப்பு இருக்குல்ல, இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு எளிதாக மறந்துடுவாங்களா? நீங்க ஒரு திட்டத்துக்கு முதலமைச்சருடைய நெருக்கடி தாழாமல் நிதி ஒதுக்கிய ஒரே காரணத்தாலேயே உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தெரியாமல் பாஜக நகருகிறது என்றுதான் அர்த்தம். அப்படிப்பட்ட எந்த சூழலும் தமிழ்நாட்டில் உருவாவதற்கான சாத்தியம் கண்ணு கட்டிய தூரம் வரை இல்லை என்றுதான் நான் சொல்வேன்.
இப்போ இறுதியாக இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு வழியாக metro இரண்டாம் கட்ட பணிக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னொரு புறத்துல modi அரசு ஆட்சியில் அமர்வதற்கு காரணமாக இருந்த சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு இன்னும் நிதியே ஒதுக்கல. இந்த பட்ஜெட்ல போட்ட நிதி கூட அவருக்கு வந்து சேரல, எல்லாம் ஒரு காணல் நீர் போல இருக்குதுன்னு சொல்லி அவர் பட்ஜெட்டே தாக்கல் பண்ணாம இருக்கிறாரு. அப்படியே பண்ணாலும் ஒரு அவசர கால பட்ஜெட், தேர்தலுக்கு முன்னாடி போடக்கூடிய ஒரு பட்ஜெட் தான் அவரால் தாக்கல் செய்யப்பட முடியுது அப்படின்னு சொல்லி பரவலா ஒரு பேச்சு இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சந்திரபாபு நாயுடு ஏமாந்து போயிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு நாம் பொறுப்பல்ல, சந்திரபாபு நாயுடு தான் பொறுப்பு. சந்திரபாபு நாயுடு வெறுப்பு அரசியலை கையில் விட்டு விட்டு ஆரோக்கிய அரசியலை முன்னெடுக்க வேண்டும். ஏன் நிதிஷ்குமாரால முடிந்தது சந்திரபாபு நாயுடுவால முடியல? நிதிஷ்குமார் மைனாரிட்டி அரசாகவுமே இருந்தாலும் ஒன்றிய அரசிடம் டிபெண்டிங்கா போறதுக்கு தயாரா இல்ல அவரு. ஆனா இங்க வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை பழி வாங்கணும்ன்ற ஒரே அரசியலை மட்டுமே கையில் வைத்துக் கொண்டு ஒரு காய் நகர்த்தல தேசிய அரசியல் செய்துவிட வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு நினைக்கிறார். இதை பாஜக உள்வாங்கிக் கொண்டு அவரை பயன்படுத்துகிறது. ஒண்ணும் இல்ல சார், நீங்க கேட்ட எதையுமே செய்யலையே, என்ன காரணத்துக்காக நீங்க ஒன்றிய அரசுக்கு முட்டு கொடுக்குறீங்க? என்ன அவசியம்? இந்த வக்பு பில்ல அவர் வலிமையான எதிர்ப்பை பதிவு பண்ணாரு. வக்பு வாரிய சீர்திருத்த மசோதாவுல ஜேபிசிக்கு போயிடுச்சு. இப்ப ஜேபிசில உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை நீங்க இதுவரைக்கும் அழுத்தமா பதிவு செய்திருக்கிறீங்களா? இல்ல. ஏன் நீங்க பதிவு செய்யல? எதற்காக நீங்க பயப்படுறீங்க? உங்களுடைய நிலைப்பாடு அப்ப என்ன? மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து நீங்க கேட்டீங்க. தெலுங்கானாவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தவர்கள் ஏன் உங்களுக்கு கொடுக்கல? உங்களுக்கு கொடுக்கறதுல என்ன இடர்பாடு இருக்கு? ஏற்கனவே 5 ஆண்டுகள் கொடுப்போம்னு சொன்ன மன்மோகன் சிங் அரசை விமர்சிச்சவர் தானே modi. இல்ல இல்ல நீங்க 10 ஆண்டுகளுக்கு கொடுக்கணும்னு சொன்னவர் தானே modi. அப்படி சொன்ன modi இந்த 10 ஆண்டுகள் ஆட்சியில இருந்தாரு, அப்பவாது செய்து முடித்தாரா? இல்ல. நீங்க இடைப்பட்ட காலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியில வந்தீங்கல்ல, ஏன் வெளியில வந்தீங்க? இந்த பிரச்சனையை சொல்லிதானே வெளியில வந்தீங்க. இப்ப அரசு அமைஞ்சிருச்சுல்ல, உங்களுக்கு எந்த தேவையும் ஒன்றியத்துல இல்லல்ல. ஒன்றிய அரசுக்கு தானே உங்களுடைய தேவை இருக்கிறது, உங்களுடைய காலில் தானே அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அப்போதாவது நீங்க ஒரு அழுத்தம் கொடுத்து இந்த மாநிலத்தினுடைய சிறப்பு அந்தஸ்தை பெற முடிஞ்சதா? பெற முடியல. குடியரசுத் தலைவரினுடைய ஒப்புதலை பெற்றுத்தான் அதை செய்ய முடியும் என்று சொல்லி உங்களை ஏமாற்றினார்கள். ஏன் குடியரசுத் தலைவர் மற்றதுக்கெல்லாம் ஒரே நாள்ல அப்ரூவல் கொடுக்கிறவரு இதுக்கு மட்டும் அப்ரூவல் கொடுக்க மாட்டாரா? கிடப்புல வச்சிருப்பாரா? குடியரசுத் தலைவருக்கும் பிரதமருக்கும் பிணக்கு இருக்கா? இதை யாராவது நம்ப முடியுமா? சராசரி அரசியல் தெரியாதவர்கள் கூட நம்ப முடியாத குற்றி சந்திரபாபு நாயுடு நம்பிக்கொண்டிருந்தார். ஒரு புறம் இருக்கட்டும், சபாநாயகர் தேர்தலில் கூட உங்களுடைய கன்சர்னை எடுத்துக்கலையே bjp. ஏன் எடுத்துக்கல? உங்களை நம்பலன்னு தானே அர்த்தம். உங்கள் மீது நம்பிக்கை இருந்திருந்தால் சபாநாயகர் தேர்வுல நீங்க சொன்ன கோரிக்கையை ஏற்றுக்கணும்ல சார், அவங்க ஒப்புதல் அளித்திருக்கணும்ல சார். ஒப்புதல் அளிக்கல, உங்களுக்கு தயாரா இல்லல்ல அவங்க. அப்போதாவது நீங்கள் விழித்திருக்க வேண்டாமா? நீங்க கேட்ட கேபினெட் அந்தஸ்துகள் அவங்க கொடுத்தாங்களா? அதுவும் கொடுக்கல. இப்போது சபைக்கு துணைத் தலைவரை நியமிப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை, அதை கூட உங்களுக்கு தருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்கிற போது உங்களை திட்டமிட்டு ஏமாற்றுவதற்கு, உங்களை திட்டமிட்டு பழி வாங்குவதற்கு, உங்களை அரசியலில் பயன்படுத்திக் கொள்வதற்கு பாஜக முற்படுகிறது என்பது பட்டவர்த்தனமாக எல்லாருக்கும் தெரியுதே. நீங்க பவன் கல்யாணியே கூட்டணியில சேர்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல. அறுதி பெரும்பான்மை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இருந்தாலும் கூட்டணியை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம வந்து மகிழ்ச்சியா வச்சுக்கணுங்கிற அடிப்படையில துணை முதலமைச்சராக்கி அவரை வச்சிருக்கிறீங்க. அவரை துணை முதலமைச்சராக்கி அவரை உங்க கூட வச்சுக்கிட்டதுக்கு பிறகு பாஜக எதுக்கு உங்களுக்கு தொங்கு சதை? நீங்க அதை கலட்டி விட வேண்டாமா? மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று இந்நேரம் எதிர்த்திருக்க வேண்டாமா? அதையெல்லாம் எதிர்ப்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. பாஜக குட்ட குட்ட குனிந்து கொண்டிருக்கிற ஒரே காரணத்தால் நாயுடுவை இப்ப இல்ல, இன்னும் கூடுதலாக ஏமாற்றுவதற்கு பாஜக தயாராகும். அதுக்கெல்லாம் நாயுடு கொஞ்சம் கவனமாயி எழுந்து நிற்கணும், கேள்விகளை கேட்கணும். இல்லைன்னா அவர் வாய் மூடிக்கிட்டு மௌனமா தான். ஏன் சார் முதலமைச்சர் எதிர்கட்சி நிலையிலிருந்து அரசியல் செய்யறார் சார்? நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நேர் எதிர் அரசியலை முன்னெடுக்கிற இந்தியா கூட்டணியினுடைய முதலமைச்சர்களில் ஒருவர். இன்னும் சொல்ல போனா இந்தியா கூட்டணிக்கு வலிமையான தலைவர்கள் என்று நீங்கள் அடையாளம் காட்டுகிற இடத்தில் ராகுலுக்கு அடுத்து முதலமைச்சர் தான் சார் இருக்காரு. அந்த முதலமைச்சர் போய் தன்னுடைய மாநிலத்துக்கு metro வுக்கு நீ நிதி ஒதுக்கல, நீ நிதியை கொடுப்பியா கொடுக்க மாட்டியான்னு கேட்டு வராரு. இன்னொன்னு, தேசிய கல்விக் கொள்கையில நீ மும்மொழியை திணிக்க மாட்டேன்னு வாய்மொழி உத்தரவா சொல்ற, எழுத்துப்பூர்வமா இல்ல, உன்னை நம்ப முடியாதுன்னு பிரதமர்கிட்ட போய் சொல்றாரு. வேற எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக சொல்ல முடியுமா சார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு அந்த துணிச்சலும் திராணியும் தெம்பும் இருந்தது. அவர் போய் நேரா பிரதமர்கிட்டயே சொல்லிட்டு வந்தாரு. இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் 63,000 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்களே ஒன்றிய அரசு. காரணம் என்ன? முதலமைச்சரினுடைய அடர்த்தியான கொள்கை கோட்பாடுதான். முதலமைச்சர் மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று கொள்கை கொடி உயர்த்தியதனுடைய விளைவுதான். ஆனா நீங்க எல்லாவற்றுக்கும் வளைந்து கொடுக்க போகிற காரணத்தால் கூட்டணியிலேயே உங்களை வைத்துக் கொண்டு கும்மி அடிக்கிற வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இதை வந்து நாயுடு தான் கொஞ்சம் உணர்ந்துகிட்டு அரசியல்ல தெளிவு பெறணும்னு தான் நம்ம சொல்லணும்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.